அன்பாலே அழகாகும் வீடு.
யார் கூடடா பேசிட்டு இருக்க?
சின் சின்னையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்னையா.
ஹலோ ஹலோ மாமா. ஐயோ மாமா யார்கிட்டயோ வசமாக மாட்டிக்கிட்டாங்க போலேயே. கடவுளே, என் மாமாக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. ஹலோ ஹலோ மாமா, இப்போ என்ன செய்ய? ஃபோன் வேற கட் ஆயிருச்சு. ஜானனுக்கு ஜானனுக்கு கால் பண்ணி சொல்ல வேண்டியதான்.
கௌரி கூப்பிடுறா, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹலோ சொல்லுமா கௌரி.
ஹலோ ஹலோ ஜானண்ணா.
என்ன கௌரி, என்னாச்சு? ஏன் பதட்டமா இருக்க? ஏதாவது பிரச்சனையாமா? சொல்லுமா என்கிட்ட.
ஹலோ ஜானண்ணா, இப்போ அர்ஜுன் மாமா எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
என்னது, அர்ஜுன் உனக்கு ஃபோன் பண்ணானா? சூப்பர்மா. அதே எவ்வளவு சோகமா சொல்லிக்கிட்டு இருக்க? சந்தோஷமான விஷயம் தானே. அவன் அங்க சேஃபா இருக்கானா? வேற ஏதாவது சொன்னானா?
ஐயோ அண்ணா, நான் சொல்ல வரதை முழுசா கேளுங்கண்ணா. அவங்க இம்பிட்டு நேரம் என்கிட்ட நான் சேஃபாக தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. கடைசியாக ஃபோனை வைக்கும்போது யாரோ ஒரு குரல், யார் கூட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பிறகு மாமா ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. எனக்கு பயமாக இருக்கு அண்ணா, அவங்க அங்கே மாட்டிக்கிட்டாங்களோ என்னவோன்னு. ஏற்கனவே அவங்க ஆபத்தான இடம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வேற அந்த குரல் பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு என்னமோ பயமாக இருக்கு, அவங்க ஆபத்தில் மாட்டிக்கிட்டாங்களோ என்னவோன்னு. நான் அந்த இடத்த ரீச் பண்ணிட்டேன்னு ஜானுக்கிட்டையும் பாஸ்கர்கிட்டையும் சொல்லுன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்குள்ளே எப்படி ஆகி போச்சு அண்ணா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் போய் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, அவங்களை காப்பாற்றி கூட்டு வாங்க. அவங்க அங்கே நல்லபடியாக இருக்காங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கண்ணா.
என்ன சொல்ற கௌரி, அர்ஜுன் ஆபத்துல மாட்டிக்கிட்டானா? நீ நீ பதட்டப்படாதம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம், அவனை அப்படியே விட்டுற மாட்டோம். நானும் பாஸ்கரனும் அந்த இடத்துக்கு போயிட்டு அர்ஜுனை சேவ் பண்றோம். அதுக்கப்புறம் நான் உனக்கு ஃபோன் பண்றேன், நீ கவலைப்படாம இரு. ஆ அப்புறம் கௌரி, இந்த விஷயத்த வீட்டுல யார்ட்டையும் சொல்லிடாத, ரொம்ப பதட்டப்படுவாங்க. உன் ஹஸ்பண்ட் ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட், அவனுக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பா அவன் தப்பிச்சிருவான். அப்படியே அவன் ஆபத்துல மாட்டிக்கிட்டாலும் எங்களோட டீம் அவனை காப்பாத்திரும், சரியா? அதனால நீ பதட்டப்படாம பத்திரமா இரு, நிம்மதியா தூங்கு, நாங்கெல்லாம் இருக்கோம்.
இல்லைண்ணா, அவங்க குரலை கேட்குற வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது. இல்லைண்ணா நீங்களாச்சும் அவங்க இடத்துக்கு போய் அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொன்னால் போதும், அதுக்கப்புறம் தான் எனக்கு தூக்கமே வரும். நீங்கள் சொன்ன மாதிரி நான் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலைன்னா அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்கள எப்படியாச்சும் காப்பாற்றுங்க தயவு செஞ்சேனா.
சரி சரி, நீ பதட்டப்படாத, நீ போனை வை, போனை வச்சுட்டு நிம்மதியா தூங்கு, காலையில பேசிக்கலாம். எங்க டீம் ஆட்கள் இப்பவே போய் அர்ஜுனை சேவ் பண்றோம், சரியா? நீ நிம்மதியா தூங்கு, நான் போனை வைக்கிறேன்.
சரிங்கண்ணா. சீக்கிரமாக அவங்க இடத்துக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணா. அவங்க நல்லா இருக்காங்கன்னு என் காதில் கேட்கணும், அப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும்.
சரிம்மா, பதட்டப்படாத, நாங்க இப்பவே கிளம்புறோம், போனை வைக்கிறேன்.
ம்.
என்னாச்சுடா ஜான்? ஏய் மச்சான், நம்ம அர்ஜுன் யார்கிட்டயோ மாட்டிக்கிட்டதா கௌரி சொல்றான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அர்ஜுன் அவளுக்கு கால் பண்ணானா, நல்லா தான் பேசிட்டு இருந்தானா. இடையில ஏதோ ஒரு குரல் யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கேட்டுச்சான். அதுக்கப்புறம் ஃபோன் கட் ஆயிடுச்சான். எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, அவங்களை போய் பாருங்க நானு கௌரி அழுதுகிட்டே பேசுறா. இப்போ நம்ம பாஸ்க்கு கால் பண்ணி அர்ஜுனோட சுச்சுவேஷனை சொல்லிட்டு நம்ம டீம் எல்லாரும் அங்க போகணும். அர்ஜுனுக்கு எதுவும் ஆக விடாம நம்ம தான் பாத்துக்கணும். ம் சரிடா, நான் போய் கிளம்புறேன். ம் Uncle, this gun is nine mm. Okay Kevin, இந்த கன்ஸ் எல்லாமே பத்திரமா இருக்கணும். அண்ட் then நான் மிஷின் கன் ரெடி ஆயிடுச்சா? இன்னும் டூ டேஸில் நம்ம வந்த காரியத்தை சீக்கிரமாக முடிச்சுட்டு நம்ம ஆஸ்திரேலியா கிளம்பணும். எப்படியும் நம்ம இங்கே இருக்கிறது ஆர்மிக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க இங்கே ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு போகணும். You got it guys? Yes uncle.
Ah uncle.
சொல்லு கிளாரா.
பீட்டரை பார்த்தீங்களா? காலையிலேருந்து நானும் அவனை தேடிக்கிட்டே இருக்கேன். இங்கே எங்கேயுமே காணுமே. அவனை ஏதாச்சும் வாங்க சொல்லி வெளியில் அனுப்பிச்சிருக்கீங்களா அங்கிள்?
என்ன சொல்ற Clara? Where is my son?
அதான் அங்கிள், நானும் உங்ககிட்ட கேட்குறேன். காலையிலேருந்து அவன் என் கண்ணிலே படல. நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன் uncle.
What's this nonsense? அவனை பார்த்துக்கிறது தானே உங்களோட வேலை. அவன் கூட இல்லாம நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவன் ஓவரா ட்ரிங்க்ஸ் பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியாதா? ஸோ அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணும் போதெல்லாம் அவன் கூட பாதுகாப்பா இருக்க வேண்டாமா நீங்க? என்ன கவின் இதெல்லாம்? அங்கிள், நைட்டு அவன் ஓவரா ட்ரிங்க்ஸ் பண்ணான் அங்கிள். நாங்க எவ்வளோ அவன்கிட்ட சொன்னோம், ஆனா அவன் எதுவும் கேட்கல அங்கிள். அப்படியே ஒரு வாக் போயிட்டு வரேன்னு எங்களெல்லாம் விட்டுட்டு போனான் அங்கிள். என்ன சொல்ற கவின்? வாக்கிங் போனானா? எங்க? ஜஸ்ட் நம்ம இருக்கிற ஃபாரஸ்ட்டுக்குள்ள தான் வாக்கிங் போறதா சொல்லியிருந்தோம் அங்கிள். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அங்கிள், நாங்க எப்படியாச்சும் பீட்டரை கூட்டிட்டு வந்துடுறோம். இப்பவே போங்க. என் பையன் இப்ப எனக்கு வேணும். இல்லைன்னா என்ன நடக்கும்னே தெரியாது. கோ.
ஓகே அங்கிள். கெவின் வா போலாம்.
ஓ ஷிட், என் பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே. ஒருவேளை ஆர்மிக்காரங்க அவனை. நோ நோ நோ, என் மகனுக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது. ஜீசஸ்.
காலையில இந்த பாபுவும் அர்ஜுனும் எங்கே போனாங்க? அவங்க வேற சாப்பாடு என்ன செஞ்சேன்னு கேட்க வருவாங்க. எனக்கு குக்கிங் சுத்தமாக தெரியாது. அர்ஜுனும் பாபுவும் ஹெல்ப் பண்ணதுனால தான் ஏதோ மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ப்ளூ மண்டே வேற டிஃபன் ரெடி ஆயிடுச்சான்னு வந்து கேட்பான். இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்க? அர்ஜுன், ஏய் பாபு! ஐயோ, நான் வேற எவ்வளோ சத்தமாக சொல்லிட்டு இருக்கேன், அவங்க காதில் விழுந்துடாம. நம்ம வேஷம் போட்டு தான் வந்திருக்கோம், அதே மாதிரியே கண்டினியூ பண்ணணும். மாமா, ஏனுங்க மாமா, எங்க இருக்கீங்க நீங்க? அடே பாபு, அக்கா எம்பிட்டு நேரம் கூப்பிடுறேன், காதுல கேட்கலையாடா? எங்க போனாங்க இவங்க?
நான்சி, நான்சி,
ஏ பாபு, காலையில எங்க போன? அர்ஜுன் எங்க?
நான்சி, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு.
சொல்லு.
நைட்டு அர்ஜுன் சார் உங்க ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு வரேன்னு நின்று பேசிட்டு இருந்தாரு.
சரி.
அதுக்கப்புறம் அவர் ஆளையே காணோம். நானும் நைட்டு முழுக்க ஃபாரஸ்ட்ல எல்லா இடத்துலயும் தேடிட்டேன். ஒரு இடத்துலயும் அர்ஜுன் சாரையும் காணோம், அந்த பீட்டரையும் காணோம்.
என்ன சொல்ற பாபு? நம்ம அர்ஜுன் எங்க போனா அப்போ?
தெரியல நான்சி.
இப்போ இவங்க கிட்ட நம்ம ரெண்டு பேர் மட்டும் மாட்டிக்கிட்டோம். அவங்கெல்லாம் வந்து நம்ம கிட்ட தானே கேட்பாங்க. நம்ம அர்ஜுனுக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாபு.
நான்சி, நீங்க கவலைப்படாதீங்க. நான் எல்லாத்தையும் நம்ம டீம் கிட்ட சொல்லிட்டேன். நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம அலர்ட்டா இருக்கணும். நம்ம ஆர்மி ஆட்கள்னு அவங்க முன்னாடி காட்டிக்க கூடாது. நீங்க உங்க புருஷன் காணாம போன மாதிரி நீங்க ஆக்ட் பண்ணணும்.
சரி பாபு, ஆனாலும் கொஞ்சம் பதக்கு பதக்கம் தான் இருக்கு.
You don't worry Nancy, I take care of you.
ம். ஏய், அந்த ப்ளூ கலர் மண்டை பொம்பளை வரா. என் மச்சானே பாத்தீங்களா? என் மச்சானே பாத்தீங்களா? இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள. ஏய் சி, ஸ்டாப் பண்ணு. உப்பாரி, ஸ்டாப் பண்ணு. மேடம், என் புருஷனை நைட்ல இருந்து காணோங்க மேடம். அவர் எங்க போனாங்கன்னே தெரியல மேடம். இந்த காட்டுல உங்களுக்கு எல்லா இடமும் எல்லா திசை பக்கமும் உங்களுக்கு தெரியும்ல மேடம். என் புருஷன் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க மேடம். என்னது, உன்னோட ஹஸ்பண்டும் நைட்ல இருந்து காணுமா?
ஆமாங்க மேடம், எங்க மாமாவையும் நைட்ல இருந்து காணோங்க மேடம்.
Something wrong. எங்க பீட்டரையும் நைட்ல இருந்து காணோம். எனக்கு என்னமோ உன் ஹஸ்பண்ட் மேலதான் சந்தேகமா இருக்கு. நீங்களா யாரு? எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? ம், சொல்ல போறீங்களா இல்லையா? இல்லைன்னா வேற மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டி வரும். நெசமா தாங்க மேடம், நாங்கெல்லாம் நாடோடிங்க. வயிற்று பொழப்புக்காக ஊர் விட்டு ஊர் மாத்தி மாத்தி வேலை பார்த்து பொழைச்சிக்கிட்டு இருக்கோம் மேடம். நைட்ல இருந்து என் புருஷனை காணோம் மேடம். தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு கொடுங்க மேடம். என் மச்சானே பாத்தீங்களா? ச்சே, வா கெவின், ஃபர்ஸ்ட் போய் நம்ம பீட்டரை தேடுவோம்.
Okay Clara.
டேய் பாபு, அர்ஜுனுக்கு என்னடா ஆயிருக்கும்? பயமா இருக்குடா.
அதான் எனக்கும் பயமா இருக்கு நான்சி.
இப்போ இவங்களை எப்படி நம்ம சமாளிக்கிறதுன்னு தெரியல. ரெண்டு பேர்த்த சமாளிச்சாச்சு. அந்த வெள்ளை மண்டையன் வேற வருவான் என் மகனை காணோன்ட்டு. இப்போ என்னடா பண்றது பாபு?
இவங்களை சமாளிச்ச மாதிரி அவங்களையும் சமாளிப்போம் கொஞ்ச நேரத்துக்கு.
ம்.
கடவுளே, என் புருஷனுக்கு ஒன்றும் ஆகியிருக்க கூடாது. நீங்க எல்லாரும் தான் என் புருஷனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பாவம் அவங்க அங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ, யார்கிட்ட மாட்டி அவஸ்தைப்படுறாங்களோ. உங்களை தான் நான் மலை போல நம்பி இருக்கேன். என் புருஷனுக்கு நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அவங்க நல்லா இருக்காங்கன்னு ஒரு ஃபோன் வந்தா போதும், என் மனசு ரொம்ப சந்தோஷப்படும். கடவுளே, நீ தான் அவரை பார்த்துக்கணும்.
என்னாச்சு டி, அழுது அழுது வேண்டிக்கிட்டு இருக்க சாமி கிட்ட? என் மகனுக்கு ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை. அவங்க போன இடம் ஆபத்தானதுன்னு சொன்னாங்களே, அதே அவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அத்தை. அவங்க நல்லா தான் இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க.
நான் கூட என் மகனுக்கு என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன்டி. இதுக்கா கடந்து உருகி உருகி சாமி கும்பிட்டுட்டு இருக்காவ? என் பையனுக்கு ஒன்றும் ஆகாது. அவன் வீரன், இந்த நாட்டை காப்பாத்துறதுக்காக பிறந்த ராணுவ வீரன். அவனையும் அவன் காப்பாத்திக்குவான், நம்ம நாட்டையும் அவன் காப்பாத்துவான். நீ கவலைப்படாத டி, உன் புருஷன் ஆரோக்கியமா திரும்பி வந்துருவான் நம்ம கிட்ட.
ம் சரிங்க அத்தை.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, இன்னும் என்ன கண்ணை கசக்கிட்டு இருக்கவ? வா சாப்பிட வா.
இல்லைங்க அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் நான் மாமாக்காக சாப்பிடல, விரதம் இருக்க போகிறேன். இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம இந்த விளக்கு பக்கத்துலேயே உட்காந்து விளக்கு அணையாம பார்த்துக்கணுமா. விளக்குல இருக்க எண்ணெய் தீர தீர எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணுமா. இன்னைக்கு முழுக்க இந்த விளக்கு அணையாம எரிஞ்சதுன்னா என் மாமாவுக்கு ஒன்றும் ஆகாதான் அத்தை. கோயிலில் இருக்க பூசாரி சொன்னார்.
என்ன கௌரி நீ இந்த காலத்துல இதெல்லாமா நம்பிட்டு கிடக்க? சாமி மேல நம்பிக்கை வைக்கலாம், அதுக்காக இவ்வளோ மூட நம்பிக்கையா இருக்கிறதெல்லாம் தப்பு. மகா, அவளோட திருப்திக்காக அவ இருந்துட்டு போட்டோம். சரிங்க அத்தை. கௌரிமா, நீ விரதம் இருக்கிறதெல்லாம் தப்பு இல்லை. இன்னைக்கு முழுக்க நீ சாமி ரூம்லேயே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக மூணு வேளையும் சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. சாப்பாடை சாப்பிடலனாலும் பாலும் பழமாச்சும் சாப்பிடணும்.
இல்லைங்க அத்தை, நான் அவங்களுக்காக ஒன்றும் சாப்பிடல. அந்த பூசாரி ஐயா அப்படிதான் சொன்னாங்க, வாயில் பச்சை தண்ணி கூட படக்கூடாதான். அப்படி கடுமையாக விரதம் இருந்து என் புருஷனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு மனசார வேண்டிக்கிட்டாதான் என் புருஷனுக்கு அங்கே ஒன்றும் ஆகாதான். பூசாரி ஐயா தான் சொன்னாங்க அத்தை. ஒரு நாளில் சாப்பிடாம இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் ஆயிடாது அத்தை. அவங்க நல்லா இருந்தால் அதுவே போதும் அத்தை.
நல்லா இருடா, என் மகன் நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேன். உன் நல்ல மனசுக்கே என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது. உன் வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும், கவலைப்படாத.
ம் சரிங்க அத்தை.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, ஃபோன் வரும். என் அர்ஜுன் ஃபோன் பண்ணி உன் கூட பேசுவான், கவலைப்படாம இரு.
ம் சரிங்க அத்தை.
சரிடி மகா, நீ அவ கூட நில்லு. அந்த பிள்ளை மூணு வேளையும் சாப்பிடாம கிடக்க போதான், மயக்கம் போட்டு விழுந்துருவா. அதனால கூட ஒரு ஆள் இருக்கணும். நீ கூட இருந்து பாத்துக்கோ. கங்கா சத்யாக்கு சாப்பாடு கொடுக்க போயிருக்கா, அவ வந்ததை நீ அஞ்சலி பார்க்க போ. சரிங்க அத்தை.
ஏட்டி கொஞ்சம் தண்ணியாச்சும் குடியேன்டி.
வேண்டாம்க்கா, வேற சாமி குத்தமாயிடும். அப்புறம் அதை நினச்சி நினச்சி எனக்கு நெருடலாக இருக்கும் அக்கா.
ம் இந்த காலத்தில் எப்படி ஒரு பொண்ணா? என்னமோ போங்க, இந்த மூட நம்பிக்கையில் மூழ்கி போய் தான் இருக்கீங்க எல்லாரும். ஏதோ உன்னோட திருப்திக்காக. இதனால் நீ கொஞ்சம் திருப்தியாக இருப்பேங்கிறதுனால தான் நான் சும்மா இருக்கேன். மற்றபடி எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. சாமி கும்பிடலாம், அது மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதுக்காக இப்படிலாம் ஓவராக இருக்கக்கூடாது.
தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்கக்கா. எனக்கு நீங்கள் இப்படி சொல்ல சொல்ல மனசுக்கு கஷ்டமாக இருக்கு.
சரிட்டி, நான் எதுவும் சொல்லலை, சாரி. நீ இப்படி சாப்பிடாம கிடக்கிறத பார்த்தா மனசுக்கு கஷ்டமாக இருந்தது, அதனால தான் இப்படி சொன்னேன். சரி, இனிமே அப்படி சொல்ல மாட்டேன். நீ நல்லா வேண்டிக்கோ, மாமாவுக்கு ஒன்றும் ஆகாது.
ம் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். என் மாமா என்கிட்ட நல்லபடியாக திரும்பி வரணும்.